குழந்தைங்களே, அம்மா உங்களுக்கு திருப்பி ஒரு நல்ல கதையோட நான் வந்திருக்கேன். நல்ல கதை சொல்ல போகிறேன். நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதாவது அக்பர் பீர்பால். அக்பரும் பீர்பாலும் சிறந்த நண்பர்கள். அப்போது சிறந்த அறிவானவர் பீர்பால். அக்பர் பாதுஷாவுக்கு பீர்பாலை ரொம்ப பிடிக்கும். பீர்பால் சிறந்த நண்பர். அதே சமயத்தில் அக்பருக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா அவர் தான் ஓடி வந்து உதவி செய்ய செய்யக்கூடியவர். அப்படி ஒரு சமயத்தில் ஒரு ஒரு சம்பவம் நடக்குது. அக்பருடைய அரண்மனையில் ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது நந்தாதேவி, அக்பருடைய மனைவி நந்தாதேவி, அவங்களுக்கு தலைவலி ரொம்ப இருக்குது. தலைவலியால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போது அக்பர் என்ன செய்கிறாரு, அரண்மனை வைத்தியர்களையெல்லாம் வர சொல்லி, இந்த மாதிரி ராணியம்மா ரொம்ப தலைவலியில் ரொம்ப க கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரி நந்தாதேவி அம்மாவுக்கு நீங்கள் வைத்தியம் பார்க்க வாங்கன்னு சொன்னோடனே வைத்தியர்கள் வர்றாங்க. வந்து வைத்தியர்களும் நிறைய மருந்துகள் கொடுக்குறாங்க, நல்ல யோசனைகள் சொல்கிறாங்க. எல்லாம் செஞ்சாலும் நாட்கள் நகர்ந்துக்கிட்டே இருக்கிறதே தவிர அந்த நந்தாதேவி அக்பருடைய மனைவிக்கு அந்த தலைவலி குறையவே இல்லை. அக்பர் வந்து ரொம்ப மனசு வருத்தப்படுறாரு. என்னடா அது, நம்மளுடைய அரண்மனை வைத்தியர்கள்லாம் சிறப்பானவங்க, சிறந்த வைத்தியம் பார்க்குறவங்க, எந்த ஒரு நோயையும் நல்லா சீக்கிரமாக மருந்து கொடுத்து சரி பண்ணிடுவாங்களே, இந்த தடவை ராணியம்மாவுக்கு தலைவலி போகவே இல்லையான்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. பல நாள் ஆயிடுது. அப்போது என்ன செய்கிறாரு, பீர்பால் தற்செயலாக அதை கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்டு அக்பர் பாதுஷாட்ட வந்து, அரசே, நான் ஏதாச்சும் உங்களுக்கு உதவி செய்யலாமா, நான் உதவி செய்யலாமான்னு சொல்லுங்கள், நீங்கள் அனுமதி கொடுத்தா நானும் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். எப்பயுமே அக்பருக்கு அக்பருக்கு வந்து பீர்பால் மேலே ரொம்ப நம்பிக்கை. அவர் நல்ல நண்பர், அவர் ஏதாச்சும் ஒரு யோசனையில் நல்லது செய்வாருன்னு அவருக்கு மனசில் தோணுது. உடனே அக்பர் பாதுஷா என்ன செய்கிறார், பீர்பாலை அரண்மனைக்கு உள்ளே கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போன உடனே அந்த நந்தாதேவி அம்மாவையும் வர சொல்கிறாங்க. நான் அந்த அம்மாவை பார்த்து நான் பேசணும் அப்படின்னு சொல்லி பீர்பால் சொல்கிறாரு. உடனே அம்மா ராணி அம்மாவும் தோழிகளோட வர்றாங்க. வந்த உடனே அக்பரும் கூட நிற்கிறார். அப்போ பீர்பால் என்ன செய்கிறாரு, அந்த நந்தாதேவி அம்மாவுக்கு தலைவலினால் எப்படி துடிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு போய் என்ன செய்கிறாங்க, பார்க்க போகிறாங்க. போய் பார்த்து பேசுகிறார். சில கேள்விகளையெல்லாம் கேட்குறார். அந்த அம்மா பதில் சொல்கிறாங்க. உடனே நல்லா பார்த்துட்டு அவர் வெளியே வந்துடுறார். பீர்பால் வெளியே வந்துடுறாரு, அக்பரும் வெளியே வந்துடுறாரு. அப்போ பீர்பால் வந்து சொல்கிறாரு அக்பர் பாதுஷாட்ட, நந்தாதேவி அம்மா ராணியம்மா என்ன செய்கிறாங்க, ஒரு வைடூரிய கல் மூக்குத்தி போட்டிருக்காங்க, ஆனால் அது உண்மையான்னு கேட்குறாங்க. அப்போ அக்பர் பாதுஷா, ஆமாம் ராணியம்மா வைடூரிய கல் மூக்குத்தி தான் போட்டிருக்காங்கன்னு அக்பர் சொல்கிறார். அப்போ பீர்பால் சொல்கிறாரு, தயவு செய்து அந்த மூக்குத்தியை கலட்ட சொல்லுங்க அப்படின்னு பீர்பால் சொல்கிறார். உடனே அக்பருக்கு ரொம்ப குழப்பமாயிருது. தலைவலிக்கும் இந்த மூக்குத்திக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு அக்பர் குழப்பமாக பீர்பாலா கேள்வி கேட்குறார். உடனே இல்லை, நீங்கள் வந்து ராணி அம்மாவை அந்த வைடூரிய கல் போட்ட மூக்குத்தியை கழட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் சில நாள் கழித்து நம்ம என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறாரு. நான் போயிட்டு வரேன்ட்டு பீர்பால் அரண்மனை விட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அக்பருக்கு மனசு இல்லை, தலைவலிக்கும் இந்த வைடூரிய கல் மூக்குத்திக்கு என்ன சம்மந்தம் இருக்க போகுது, இது ஏன் பீர்பால் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் சரி அவர் சொல்லிட்டாருன்னா ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும், பீர்பால் சொன்னால் அதில் ஏதாச்சும் ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி என்ன செய்கிறாரு அக்பர் வந்து ராணியம்மாட்ட சொல்கிறாரு, நீ வந்து அந்த வைடூரிய மூக்குத்தி கல்லை கழட்டிருமா அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்ட்டு ராணியம்மா என்ன செய்கிறாங்க, அந்த வைடூரிய மூக்குத்தியை கழட்டி வச்சிடுறாங்க. கழட்டி வச்சுட்டு ரெண்டு மூணு நாள் ஆயிடுது, மூணு நாள் நாலு நாள் ஆயிடுது, தலைவலி அந்த அம்மாவுக்கு போயிடுது, தலைவலி போயிடுது. உடனே ராணியம்மா ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சு ராஜாட்ட அக்பர்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு தலைவலி போயிருச்சுங்க, எவ்வளவோ மருந்து சாப்பிட்டேன் கேட்கல, ஆனால் என்னன்னு தெரில, இந்த மூக்குத்தியை கழட்டி வச்ச பிறகு எனக்கு தலைவலியெல்லாம் போயிருச்சு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அக்பருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. சரின்ட்டு அவர் என்ன செய்கிறாரு, சபைக்கு வந்து பீர்பாலை வர சொல்லுங்க அப்படின்றாங்க. வந்து நான் உடனே பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. உடனே பீர்பால் என்ன செய்கிறாரு, வர்றாரு. வந்த உடனே சொல்லுங்க ராஜா, கூப்பிட்டு விட்டீங்களே என்ன விஷயம் அப்படின்னோடனே, இந்த மாதிரி ராணியம்மாவுக்கு தலைவலியெல்லாம் விட்டுருச்சு, நீங்கள் வந்து மூக்குத்தியை கழட்ட சொன்னீங்க, எங்கள் ராணியம்மாவும் மூக்குத்தியை கழட்டி வச்சுட்டாங்க, இப்போ தலைவலி இல்லை, இது எப்படி சாத்தியம், தலைவலிக்கும் மூக்குத்திக்கும் என்ன சம்பந்தம், நீங்கள் சொன்ன அறிவுரைப்படி செஞ்சோம், ஆனால் தலைவலி சரியாயிருச்சு எப்படி அப்படின்னு சொல்லி அக்பர் கேட்குறாரு. அதாவது பீர்பால் சொல்கிறாரு, அவங்க வைடூரிய கல் மூக்குத்தி போட்டதுனால அதனுடைய ஒளி என்ன செய்யுது, கண்ணில் படுது. அந்த வந்து என்ன செய்யுது, அந்த ஒளி கண்ணில் பட்டு அந்த கண் நரம்புகள் என்ன செய்யுது, அந்த வெளிச்சத்தை தாங்க முடியாமல் கஷ்டப்படுது. அந்த கண் என்ன செய்யுது, செவந்து போயிருந்துச்சு. அந்த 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 கண் நரம்புகள் பாதிக்கப்பட்டதுனால தான் ராணியம்மாவுக்கு தலைவலி ஏற்பட்டுச்சு, நான் அதனால தான் மூக்குத்தியை கலட்ட சொன்னேன் அப்படின்னு பீர்பால் சொல்கிறாரு. உடனே அவருக்கு அக்பருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. பரவாயில்ல நீங்கள் பீர்பால், நீங்கள் ரொம்ப அறிவானவங்க, பரவாயில்ல, நீங்கள் அரசபையில் தான் உதவி செய்வீங்கன்னு பார்த்தேன், ராணியம்மாவுடைய தலைவலியை நீங்கள் போய்க்கிட்டீங்களே, ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டு நிறைய பரிசுகளை பீர்பாலுக்கு கொடுத்து அனுப்புகிறாரு. அதாவது பீர்பால் வந்து ஒரு நல்ல நகைச்சுவையாக பேசுகிறவரோட நல்ல வைத்தியமும் செஞ்சதை நினச்சி அக்பர் ரொம்ப சந்தோஷம் அடைகிறாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.